அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 மாசி மகம் அற்புதமான ஒரு நாள். இந்த நாளின் சிறப்பு மற்றும் விரதமிருந்து யார் இந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டும், புனித நீர்நிலைகளுக்கு சென்று நீராட முடியாதவங்க வீட்டிலேயே புனித நீராடுவது எப்படி, எளிமையான முறையில் பூஜை செய்து இறைவனின் அருளை பெறுவது எப்படி என்ற பல சூட்சமங்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பான ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களது 5 விரல்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. உங்களது 5 விரல்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஒவ்வொன்றும் வித்தியாசமானவையாக இருக்கும். அதை போலத்தான் வாழ்க்கையும் ஒரு நாள் போல எல்லா நாளும் அமையாது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் நடப்பதை ஏற்றுக்கொண்டு வாழ பழகுங்கள். மாசி மகம். இந்த மாசி மகம் அப்படிங்கிற நாள் மாசி மாதத்தில் பௌர்ணமியுடன் மக நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இந்த மாசி மகம் நன்னாள். இந்த நாளின் சிறப்புகள் என்ன? நாமெல்லாம் நம்ம அறியாமல் செய்த பாவங்களை போக்க புனித நீர்நிலையில் நீராடுவோம். அந்த புனித நீர்நிலைகள் எல்லா பக்தர்களும் தங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை போக்க, அந்த பாவச் சுமையை போக்க புனித நீராடும் நன்னாள். அனைத்து தெய்வ சக்திகளும் கடலாடும் நன்னாள், புனித நீராடும் நன்னாள். அதனாலதான் எல்லா ஆலயங்களிலும் தெப்போற்சவம் என்ற ஒரு உற்சவம் இந்த நாளில் நடைபெறும். எல்லா ஆலயங்களிலும் நடக்கும். இந்த மாசி மக நன்னாள் சிவபெருமான் காமனை எரித்த நாள். இந்த மாசி மக நன்னாள் தட்சனின் மகளாக அம்பாள் தாட்சாயினியாக அவதரித்த ஒரு நன்னாள். சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் செய்த நன்னாள். மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் பித்ரு தேவதா நட்சத்திரம் என்று அழைக்கின்ற காரணத்தினால் அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வதும் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராட உகந்த நாள். வட இந்தியாவில் கும்பமேளா என்று மிக சிறப்பாக அனைவரும் கொண்டாடும் ஒரு அற்புதமான நாள் இந்த மாசி மக நன்னாள். பிறவி பெருங்கடலில் வீழ்ந்து துன்பக்கடலில் மாய்ந்தெழுந்து ஆன்மாவானது இறைவனின் அருட்கடலில் அமிழ்ந்து தனது பிறவி பயனை அடையும் நன்னாள் இந்த மாசி மக நன்னாள். இந்த மாசி மக நன்னாள்ல யார் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், யார் வழிபாடு மட்டும் செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ அடுத்ததாக பார்ப்போம். யாருக்கெல்லாம் குழந்தை வரம் வேண்டும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாசி மக நன்னாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். யாருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. யாருக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் கூட முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்களோ அவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம், விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். உங்கள் உடல் சூழலுக்கு நான் விட்டு விடுகின்றேன். புனித நீர்நிலைகளுக்கு சென்று இந்த நாளில் நீராடணும். அப்படி நீராடும் போது ஒரு சூட்சமமான குளியலை நீங்கள் செய்யணும். அது எப்படி நீராடணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடியோ கொடுத்துட்டேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வருடம் மாசி மக நன்னாளில் புனித நீர்நிலைகளில் எப்படி நீராடுவது என்பதை அந்த ஆடியோவில் கேட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க அதை செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக புனித நீர்நிலைகள் போக முடியாதவங்க வீட்டிலேயே எவ்வாறு புனித நீராடுவது என்பதை மிக சுருக்கமாக சொல்லுகின்றேன். ஒரு சொம்புல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. என்று எடுக்கணும்? மாசி மகத்துக்கு முந்தைய நாள், அதாவது 23/2/2024 அன்று இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒரு சொம்புல சுத்தமான தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள், வாய்ப்பு இருந்தால் வில்வ இலை, துளசி இலை, மல்லிகை, வேப்ப இலை, வெள்ளருக்கு இலை, அருகம்புல், இதில் எது கிடைக்குதோ ஏதாவது ஒன்று, எல்லாத்தையும் போட சொல்லலை. மீண்டும் சொல்கிறேன், வில்வ இலை, துளசி இலை, மல்லிகை, வேப்ப இலை, அருகம்புல், இதில் எது கிடைக்குதோ ஏதாவது ஒன்று அதை எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு பூஜை அறையில் கொண்டு போய் அந்த சொம்பை வைத்து விட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனை பண்ணணும்னா, உலகத்தில் ஓடும் அனைத்து புனித நதிகளும் இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளி எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த சொம்பை பூஜையில் வச்சுட்டு நீங்கள் போய் படுத்துருங்க. மறுநாள் காலையில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் குளிக்கும் நீரில் இந்த தண்ணீரில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துருங்க. இந்த தண்ணீரை ஒவ்வொருத்தரும் குளிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கலந்துட்டிங்கன்னா புனித நீர்நிலைகளில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும். இவ்வாறு நீராடிவிட்டு விரதத்தை தொடங்குறவங்க பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்குங்கள். அன்று மாலை வரை விரதமாக இருந்து, அதாவது திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் மட்டும் எடுத்துட்டு மாலை நேரத்தில் 5:30 மணிக்கு மேலே 6:50 மணிக்குள்ள இறை வழிபாடு செய்து விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். சுவாமி, நான் விரதம் இல்லை, வழிபாடு மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா புனித நீராடி விட்டு பூஜையில் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் அடுத்த பணியை செய்யுங்கள். அன்று எப்படி வீட்டில் வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ஸ்படிக லிங்கம், ஸ்படிக நந்தி அல்லது வேற எந்த மெட்டீரியல் லிங்கம், சால கிராமம், சாலி கிராமம், வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், இப்படி எந்தெந்த ஆன்மீக பொருட்கள் இருக்கோ மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வ விக்கிரகங்களுக்கும், அதாவது தெய்வ சிலைகளுக்கும் இந்த பூஜை நேரத்தில் நெய் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். பூஜை செய்ய வேண்டிய நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை செய்யலாம். அல்லது காலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும் இந்த பூஜை செய்யலாம். அல்லது மதியம் 12:30லேருந்து 1:30க்குள்ளே இந்த பூஜை செய்யலாம். அல்லது மாலை 5:30லேருந்து 6:50க்குள்ளே இந்த பூஜையை செய்யலாம். அன்று 6:51 வரை தான் பௌர்ணமி திதி இருக்கின்றது. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டு நேரப்படி இந்த நேரத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் எந்த சிலையும் இல்லை, லிங்கமும் இல்லை அப்படின்னா சுவாமி படங்களுக்கு அலங்காரம் மட்டும் செய்து இந்த பூஜையை மட்டும் பண்ணணும். சரிங்களா? லிங்கம் இருக்கிறவங்க, ஆன்மீக பொருள் இருக்கிறவங்க நெய் அபிஷேகம் பண்ணிடுங்க. மற்றவங்க பூஜை மட்டும் செஞ்சால் போதும். எப்படி பூஜை செய்யணும்? பூஜை செய்கிற நேரம் கொடுத்துட்டேன். அந்த நேரத்தில் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பொட்டு பூவெல்லாம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த பூஜை அறையில் கலசத்துக்கு முன்னால், சுவாமி படங்களுக்கு முன்னால் வாழை இலையோ அல்லது தாம்பூலத்தட்டோ விரித்து அதில் பாயாசம், சர்க்கரை பொங்கல் அல்லது கலவை சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நான் சொன்ன நெய்வேத்தியத்தில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து விட்டு வாசனை மலர்களை சேகரித்து வச்சுக்கோங்க. அந்த வாசனை மலர்களை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் உள்ள சுவாமி சிலைகள், ஆன்மீக பொருட்கள், சுவாமி படங்களை அர்ச்சனை செய்து கொண்டே உங்களுக்கு தெரிந்த எந்த தெய்வத்தோட மந்திரமும் சொல்லலாம். இந்த மாசி மக நன்னாளில் முருகப்பெருமானை வணங்கலாம், முன்னோர்களை வணங்கலாம், ஈசனை வணங்கலாம், அம்பாளை வணங்கலாம், பெருமாளை வணங்கலாம். எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு நாள் தான் இந்த மாசி மக நன்னாள். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய தெப்போற்சவம் நடக்கும் ஆலயத்திற்கு சென்று தெப்போற்சவ தரிசனம் பாருங்கள். அல்லது ஆலயத்தில் இருக்கும் இறை தரிசனம், அது எந்த இறைவனாக இருந்தாலும் அந்த இறை தரிசனம் அன்று வாய்ப்பு இருக்கும்போது பார்ப்பது நல்லது. நான் சொல்லும் முறைப்படி நீங்கள் மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டி பூஜையை நிறைவு செய்து, விரதம் இருக்கிறவங்க விரதத்தை முடிச்சுக்கோங்க. விரதம் இல்லாதவங்க பூஜை முடிந்ததும் அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் சொல்லும் முறைப்படி இந்த வழிபாடை எளிமையாக உங்கள் வீட்டில் செய்தால் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் தோஷங்கள் நீங்கும். குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். கடன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில இன்பங்கள் பெருகும் அற்புதமான ஒரு நாள் இந்த மாசி மக நன்னாள். இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு, இந்த மாசி மக நன்னாளில் பெருமாள் வராக மூர்த்தியாக அவதரித்து பூமாதேவியை காத்தருளிய நன்னாள் என்பதால் அன்று வராக மூர்த்தியை வணங்கினால் நிலம் தொடர்பான பிரச்சனைகள், வீடு தொடர்பான பிரச்சனைகள் அத்துணையும் நீங்கும் அற்புதமான ஒரு நாள் இந்த மாசி மக நன்னாள். அதை போல ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் சத்தியநாராயண பூஜை செய்கிறவங்க இந்த மாசி மக நன்னாளில் மாலை 7 மணிக்குள்ள சத்தியநாராயணர் பூஜை செய்து கொள்ளுங்கள். அனைவரும் இந்த வழிபாடுகளை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்கும் ஒரு ராத்திரி. நமது அறக்கட்டளை சார்பாக அன்று விடிய விடிய உங்களுக்கு சிவதரிசனத்தை காட்ட, வீட்டில் எளிமையாக சிவ பூஜை செய்ய, பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும்னு ஆலோசனை தர ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குகின்றோம். அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஒரு புதிய முயற்சியாக எந்தவிதமான கட்டுப்பாடும் இல்லாமல் மாதவிலக்கு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு மற்றும் இல்லற கட்டுப்பாடு என எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் 48 நாட்கள் தொடர் panavasiyam தவத்தை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தர முடிவெடுத்துள்ளேன். panavasiyam பெற, பண ஈர்ப்பு சக்தி பெற இந்த 48 நாள் தவத்தை மேற்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பயிற்சி கட்டண விவரத்தை தருகின்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணுங்க. மாசி மகம் நமது ஆனந்தோலி annaseva குழு மிக சிறப்பாக அன்னதானத்தை செய்ய இருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதானத்திற்கு ஏதேனும் பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.